பாப்பா, என்ன பண்ற? ம், என்ன பண்ணிட்டு இருக்க? அவ்வளோ குளிரா? என்னப்பா பண்ணுறான் இல்லை பாப்பா, எங்கே கொஞ்சம் தலையை மட்டும் எடுத்து விடுங்க.
சும்மா உட்காந்துருக்கேன்.
என்ன பண்ணிட்டு இருக்க? அவ்வளோ ஓ உள்ளே படுத்துட்டு இருக்கியோ? சரி சரி சரி, படுத்துக்க படுத்துக்க படுத்துக்க. ஐயோ, என்னம்மா அவ்வளோ குளிரா? ம், ரொம்ப குளிர்தா? தலை மட்டும் வெளியே வச்சுக்க பாப்பா. ம், தலை வெளியே வைக்க மாட்டியா? மூக்கு மட்டும் வெளியே வச்சுக்க பாப்பா, அப்போ தான் மூச்சு விட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஐயோ, என்னம்மா பண்ற? என்ன பண்ணி?
சரி, படுத்துமா படுத்துமா.
படுத்துக்க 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 பாப்பு குட்டி. அவ்வளோ குளிர் எடுக்குதா?
இந்த மூக்கு,
ம், மூக்கு மட்டும் தெரியுது.
இந்த மூக்கில்.
ஐயோ, மூக்கு மட்டும் தெரியுதே, மூக்கு குளிர் அடிக்காதா உனக்கு? ம் பாப்பா, இப்படியே படுத்துருவியா எப்படியோ? ஆ, கொஞ்சம் திறங்கப்பா, பெட் எடுங்க கொஞ்சம். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஐயோ, கொஞ்சம் எடுத்து விடுங்கப்பா, பெட்டு எடுத்து விடுங்க. ஆ சரி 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 சரிடி தங்கம். ம், வெள்ளை கலர் பெட்டுக்கு நீ தெரியவே மாட்டேங்கிற. சரி சரி, தலையை மட்டும் வெளியே வச்சுக்க. வெளியே ரொம்ப குளிர் பாப்பா, இப்படியே படுத்துக்க சரியா? தரையில் படுக்காத, பெட்லேயே படு. ம் நல்லா போத்திக்க பாப்பா. தூங்குறியா? ம், என்ன குளிர். ம் சரி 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 சரி. என்னம்மா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அப்படியா? ரொம்ப மழை ஏன் பாப்பா? ரொம்ப குளிர், அதனால் இப்படியே தூங்கிடு, கீழே இறங்காத பாப்பா.